மதுரையை தேர்வு செய்த அமித்ஷா டார்கெட் அமைச்சர் மூர்த்தி. எட்டாம் தேதி தரமான சம்பவம் இருக்கு. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் தொடங்கியது முதல் திமுக அமைச்சர்களை குறிவைத்து அமலாக்கத்துறை அதிரடி சோதனையை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வரிசையில் அமைச்சர் துரைமுருகன், செந்தில் பாலாஜி, கே என் நேரு என ஒரு பக்கம் தொடர்ந்தாலும் அடுத்து பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி தான் என ஒவ்வொரு முறையும் அமலாக்கத்துறை சோதனையின் போது பரவலாக பேசப்பட்டு வந்தாலும் இதுவரை அமைச்சர் மூர்த்தியிடம் அமலாக்கத்துறை நெருங்கவில்லை. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு பிற மாவட்டங்களில் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள அமைச்சர்களுக்கு எதிராக பாஜக மிக தீவிரமாக அரசியல் செய்து வந்தாலும் பல்வேறு விமர்சனங்களுக்குள் உள்ள அமைச்சர் மூர்த்திக்கு எதிராக சொல்லும்படியாக திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு எந்த ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஏன் எதிர்த்து பேட்டி கூட மதுரையில் பாஜக அரசியல் செய்யாமல் இருந்து வருவது மதுரையில் அமைச்சர் மூர்த்தியிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் செய்கிறதா என்கிற விமர்சனமும் எழுந்து வந்தது. இப்படி ஒரு சூழலில் அமைச்சர் மூர்த்தி மாவட்ட செயலாளராக இருக்கும் மதுரை மேற்கு தொகுதியில் அமைச்சர் மூர்த்திக்கு எதிராக தேசிய சிந்தனை கொண்ட அனைத்து சமூக தலைவர்களையும் ஒருங்கிணைக்கும் வேலையாக தேசிய சிந்தனையாளர் சந்திப்பு கூட்டம் மதுரை பாஜகவின் முக்கிய தலைவர் ராஜா ரவிபாலா தலைமையில் நடைபெற்றது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் மதுரையில் திமுகவை வீழ்த்த தேசிய சிந்தனை கொண்ட அனைத்து சமுதாய தலைவர்களும் கைகோர்க்கும் நிகழ்ச்சியாக இருந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் மதுரையில் முதல்வர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்ட திமுகவின் மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் அமைச்சர் மூர்த்தியின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிலையில் திமுக சார்பில் நடைபெற்ற மிக பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் முடித்து ஓரிரு நாட்களே முடிந்த நிலையில் தற்பொழுது வரும் ஜூன் எட்டாம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரை ஒத்தக்கடையில் பாஜக சார்பில் நடைபெறும் நிகழ்வில் கலந்து கொள்ள இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அமித்ஷா ஒவ்வொரு முறையும் தமிழகம் வந்து சென்ற ஓரிரு நாட்களில் திமுகவை குறிவைத்து அமலாக்கத்துறை நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். அப்படித்தான் கடந்த முறை அமித்ஷா கோவை வந்து சென்ற பின்பு டாஸ்மாக் நிறுவனங்களை குறிவைத்து அமலாக்கத்துறை அதிரடி சோதனையை மேற்கொண்டது. இந்த நிலையில் தற்பொழுது மதுரை வரும் அமித்ஷா மேடையில் திமுகவுக்கு எதிராக சில விஷயங்களை பேச இருப்பதாகவும் அதில் குறிப்பாக அமித்ஷாவின் பேச்சில் திமுக ஊழல் குறித்தான பேச்சு முக்கியத்துவம் பெறும் என்கிறது டெல்லி வட்டாரங்கள். மேலும் அமித்ஷா கைவசம் இருக்கும் திமுக அமைச்சர்கள் குறித்த ஊழல் பட்டியலில் அமைச்சர் மூர்த்தி பெயரும் இடம்பெற்றிருக்கிறது என தெரிவிக்கும் டெல்லி வட்டாரங்கள், தமிழகத்தில் நடக்கும் அமலாக்கத்துறை சோதனை நேரடியாக மத்திய உள்துறை அமைச்சகத்தின் மேற்பார்வையில் நடந்து வருகிறது என தெரிவிக்கும் டெல்லி வட்டாரங்கள், அமித்ஷா மதுரை பயணத்திற்கு பின்பு மதுரையைச் சேர்ந்த அமைச்சர் மூர்த்தி தான் அமலாக்கத்துறையின் அடுத்த டார்கெட்டாக இருக்கும் என கூறப்படுகிறது. மேலும் சமீபத்தில் மதுரையில் நடந்த மிக பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் குறித்த உளவுத்துறை ரிப்போர்ட் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கவனத்திற்கு சென்றதாகவும் அதில் அமைச்சர் மூர்த்தி குறித்து பல தகவலும் இடம்பெற்றதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.